இந்த ஆடி ஆஃபர்ல நீங்க எது எடுத்தாலும் ஐம்பது பர்சன்ட் தள்ளுபடிங்க. மார்க்கெட் பிரைஸ் இருபத்தி ஆறு, நம்ம கிட்ட வெறும் பதிமூணாயிரம் ரூபாய் தான். மார்க்கெட் பிரைஸ் இருபத்தி எட்டு, நம்ம கிட்ட வெறும் பதினஞ்சாயிரம் ரூபாய். மார்க்கெட்ல கிங் சைஸ் குஷன் காட் நாற்பதாயிரம் ரூபாய்க்கு விற்கிறாங்க, நம்ம கிட்ட வெறும் இருபதாயிரம் ரூபாய் தான். Eight inch spring mattress free. Market price முப்பது, நம்ம கிட்ட வெறும் பதினாறாயிரம் ரூபாய். மார்க்கெட் பிரைஸ் நாற்பத்தி ஆறு, நம்ம கிட்ட வெறும் இருபத்தி மூணாயிரம் தான். மார்க்கெட்ல நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் எடுக்கிற லக்ஸுரி சோஃபா நம்ம கிட்ட வெறும் இருபத்தி மூணாயிரம் ரூபாய் தான். மார்க்கெட்ல king size rubber wood storage cot வந்து பாத்தீங்கன்னா நாற்பத்தெட்டாயிரம் ரூபாய், நம்ம கிட்ட வெறும் இருபத்தி நாலாயிரம் ரூபாய். Eight inch spring mattress free. மார்க்கெட்ல ஃபுல் டீக் வுட்ல கிங் சைஸ் காட்டு வந்து நாற்பத்தெட்டாயிரம் ரூபாய், நம்ம கிட்ட வெறும் இருபத்தி நாலாயிரம் ரூபாய் தான். ஃப்ரீயா எயிட் இன்ச் மேட்ரஸ் கொடுக்குறோம். வெளி மார்க்கெட்ல ஐம்பதாயிரம் ரூபானா நம்ம ஆடி ஆஃபருக்காக முப்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம். வெளி மார்க்கெட்ல இருபத்தி எட்டாயிரம் ரூபானா நம்ம ஆடி ஆஃபருக்காக இருபத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
இருபத்தி ஹலோ வாழ் Travelling Beastt so வீரோட தொடர்ந்துருப்பீங்க. இந்த ஆடி வேறு வந்துருச்சு. RAKSHA FURNITURE ஆஃபர்லாம் இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம COIMBATORE RAKSHA FURNITURE வந்திருக்கோம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆடிக்கு கட்டில் யாருமே கொடுக்க முடியாத விலைக்கு, அது ஆச்சரியப்படுற மாதிரி எனக்கு தெரிஞ்சு மார்க்கெட் ஆட்ட உடைச்ச ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காரு.
கண்டிப்பாங்க.
அது என்ன ஏதுங்கிறது கம்ப்ளீட்டாக பார்த்துருச்சு. வீடியோ ஸ்கிப் பண்ணாம வாட்ச் பண்ணுங்க. டெஃபினட்டாக இந்த வீடியோ எண்டில் நீங்கள் பலாயிரக்கணக்கில் பணத்தை மிச்சம் பண்ணக்கூடிய அளவுக்கான ஆஃபர் தான் இருக்க போகுது. அது என்ன ஏதுங்கிறத பார்த்தாலும் ஸ்கிப் பண்ணாம வாட்ச் பண்ணுங்க. ஆனால் நம்ம பிரான்ச் எந்த இடத்துல இருக்கணும்?
நான் நம்ம பிரான்ச் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று கோயம்புத்தூர்ல இருக்குன்னா ஒன்று திருப்பூர்ல இருக்குன்னா. கோயம்புத்தூர்ல வந்து சக்தி மெயின் ரோட்ல ப்ரோசோன் மாலுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் பார்க் அப்பார்ட்மெண்ட்னு ஒரு பதிமூணு மாடி அப்பார்ட்மெண்ட் இருக்குன்னா, அதுக்கு ஆப்போசிட்ல பூபதி நகர்ல வந்து நம்ம ஷாப் வந்து லொக்கேட் ஆயிருக்குன்னா, நாங்கள் மெயின் ரோட்ல டி மார்ட்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் போனீங்கன்னா ரைட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஃபர்னிச்சர் வந்து லொக்கேட் ஆயிருக்குண்ணா.
ஸோ ரெண்டு கடையிலுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆஃபர் இருக்க போது என்னங்கிறத பார்த்தாலும் வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இந்த ஆடி ஆஃபர்ல ஹெவி கட்டலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபரில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிங் சைஸ் குஷன் காட் வந்து பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெஸ்ட் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா குஷனில் வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். இது இல்லாமல் அண்டர் பாக்ஸ் இருக்குது. இது போக மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்ப்ரிங் மேட்ரஸ் எயிட் இன்ச்சில் வந்துடும். இது எல்லாமே சேர்த்து மார்க்கெட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு சேல் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம இந்த ஆடிக்காக பத்தொம்போதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு இந்த காட்டை வந்து நம்ம இந்த கிங் சைஸ் காட்டை வந்து கொடுக்குறோம். இந்த காட்டுக்கு கலர் கஸ்டமைஸும் பண்ணிக்கலாம், டூ இயர்ஸ் சர்வீஸ் வாரண்டியும் இருக்கும். இது இல்லாமல் உங்களுக்கு all over Tamil Nadu Bajaj easy இஎம்ஐயாவும் வந்து இதை கிரியேட் பண்ணி கொடுத்துடலாம்.
எப்படின்னா இது இவ்வளோ கம்மியாக கொடுக்க முடியுது? சத்தியமாக முடியலண்ணா.
ஆனால் இது நம்ம ஓன் மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுனால சப்ளை ரேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கஸ்டமருக்கு கொடுக்குறோங்கண்ணா.
டெஃபினட்டாக நீங்கள் பார்த்துட்டு இருக்கோம், ஆன்லைன் கூட செக் பண்ணி பாருங்க. டெஃபினட்டாக இந்த ப்ரைஸ் என்ன போயிட்டு இருக்கு, ஆனால் இவங்க எவ்வளோ கம்மியாக கொடுக்குறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஆடி ஆஃபர் நாள்
பத்தொம்போதாயிரம் பத்தொம்போதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு நீங்கள் ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கே தேடினீங்களாலும் இந்த மாதிரி கிங் சைஸ் காட்டு அண்டர் ஸ்டோரேஜ் எட்டு இன்ச்சு ஸ்ப்ரிங் மேட்டர்ஸோட கண்டிப்பாக கிடைக்காது.
கிடைக்காது.
இது இல்லாமல் கலர் கஸ்டமைஸ் யாரும் தர மாட்டாங்க. நம்ம வந்து கலர் கஸ்டமைஸ் ஒரு ஐம்பது கலர் இருக்குது.
பண்ணி தரமாட்டாங்க,
நீங்கள் எந்த கலர் கேட்டிங்கனாலும் கலர் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இதுக்கும் பஜாஜில் ஈஸி இஎம்ஐயாக பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம். கரெக்டுங்களா?
இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும்னா வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறு நீங்கள் எக்ஸ்ட்ரா பே பண்ணீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு உங்கள் வீட்டுக்கே வந்து நம்ம டெலிவரி கொடுத்துடலாம்.
கொடுத்துடலாம். கரெக்டுங்களா?
நாற்பத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு மார்க்கெட்டில் வந்து வித்துட்டு இருக்கிற இந்த ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் இருபத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு ரப்பர் வுட்ல கிங் சைஸ் காட் கொடுத்து ஹெட் சைடு ஸ்டோரேஜ் கொடுத்து அண்டர் பாக்ஸ் கொடுத்து உங்களுக்கு வந்து எயிட் இன்ச் ஸ்ப்ரிங் மேட்ரஸோட இந்த வெரைட்டி காட்டு வந்து நம்ம கொடுக்குறோம். ஆடி ஆஃபரில் வெறும் இருபத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு காட்டு எயிட் இன்ச் மேட்ரஸோட நம்ம கொடுத்துட்றோம். இது இல்லாமல் இதுலேயே வந்து ரெண்டு டிசைனாகவும் நம்ம கன்வெர்ட் பண்ணி கொடுக்குறோம். இந்த மாதிரி டிசைன் வேணாலும் வாங்கிக்கலாம், இந்த மாதிரி டிசைன் வேணாலும் வாங்கிக்கலாம். இது கூட இன்னொரு ஆடி ஆஃபராக என்ன பண்ணுறோன்னா உங்களுக்கு ஸ்ப்ரிங் மேட்ரஸ் வேணாலும் வாங்கிக்கலாம், இல்லை சிக்ஸ் இன்ச்சு ஆர்த்தோ பெட் வேணாலும் வாங்கிக்கலாம்.
ஓ, கஸ்டமைஸு.
இந்த ரெண்டில் எது வேணாலுமே நீங்கள் வந்து எடுத்துக்கலாம்.
ஸோ இதுக்குமே ஈஸி இஎம்ஐ
இதுக்கும் பஜாஜில் வந்து easy E M I all over Tamil Nadu வந்து கன்வெர்ட் பண்ணிக்கலாம்னா இந்த ப்ராடக்ட்டும் உங்களுக்கு வேணும்னா வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா நீங்கள் எக்ஸ்ட்ரா பே பண்ணீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு உங்களுக்கு ஹோம்லேயே டெலிவரி பண்ணிடலாம்.
சரியான ஆஃபராக இருக்குங்க. ஏன்னா இதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக மார்க்கெட்டில் செக் பண்ணி பாருங்க. அது கிங் சைஸு ஹெட் ஸ்டோரேஜ் இருந்து பாட்டம் ஸ்டோரேஜ் வரைக்கும் எல்லா வரைக்கும் கூட எயிட் இன்ச் மேட்ரஸ் கொடுக்குறீங்க.
எயிட் இன்ச்சு மேட்ரஸோட கொடுத்துறோம்.
உண்மையாகவே இதுதான் தரமான ஆடி ஆஃபருங்க. அடுத்த ஆஃபர் பார்த்துடலாங்களா?
கண்டிப்பாக பார்த்துடலாம். ஆனால் இப்போ பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஆறுக்கு ஆறேகல்ல ஃபுல் டீ கூட்டில் வந்து உங்களுக்கு காட்டு காமிக்க போகிறோம்னா இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கேரளா நிலம்பூரில் போனீங்கனாலே இந்த ரேட்டு கிடைக்காது. அந்த மாதிரி ஃபிஃப்டி பர்சன்ட் ஆடி ஆஃபர் வந்து இப்போ தரப்போகிறோன்னா ஆறுக்கு ஆறேகாலில் இழப்பு கணம் போக நாலு இன்ச்சு திக்னஸில் வந்து உங்களுக்கு டீ கூட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் டிசைன் பண்ணி கார்விங் பண்ண ஒர்க் பண்ண காட்டுனா வெளி பிளாட்ஃபாரம் உள்ள கீழே இருக்கிற ரீப்பர் கீப்பர் எல்லாமே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து டீ கூட்லேயே வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். வெளி மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டாயிரம் ரூபா வரைக்கும் வித்துட்டு இருக்க இது வெறும் நம்ம இருபத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு இந்த காட்டை வந்து கொடுக்குறோங்கன்னா
இருபத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு ஃபுல் டீ குட் கார்டு, அதுவும் கிங் சைஸ், கரெக்டுங்கண்ணா?
இருபத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு ஃபுல் டீ குட் காட்டுனா ஃபுல் சைஸில் வந்து உங்களுக்கு நாலு இன்ச்சு லெக்கு வந்துடும். ஃபுல் டீக்கில் இருபத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு ஆடி ஆஃபராக கொடுக்குறாங்கண்ணா.
ஸோ இது மட்டும் தான் ஆஃபர் ஆனா இல்லை?
நான் இது மட்டும் இல்லைண்ணா, இதுக்கு இன்னும் ஒரு ஆஃபர் இருக்குன்னா டே கொண்டு வரேன்.
ஓ, என்னண்ணா இது?
எட்டு இன்ச்சில் ஸ்ப்ரிங் மேட்ரஸ் ஃப்ரீயாக கொடுக்குறோங்கண்ணா. எட்டு இன்ச்சு ஸ்ப்ரிங் மேட்ரஸ் இந்த கிங் சைஸ் காட்டுக்கு வந்து ஃப்ரீயாகவே கொடுக்குறோங்கண்ணா.
அண்ணா அண்ணா எனக்கு சத்தியமாக இது எப்படின்னா புரியல. அதாவது இவ்வளோ பெரிய கிங் சைஸ் காட்டு மட்டுமே தனியாக எடுத்துனா முப்பது ரூபா, முப்பத்தஞ்சு ரூபா, நாற்பது ரூபா வந்துடும்.
நான் சும்மா ஆஃபர் ஆஃபர்னு சொன்னால் வேலைக்கு ஆகாதுண்ணா.
ஆகாது.
ஆஃபர்னா ஆஃபர்னு சரவடி ஆஃபராக இருக்கும்னா வெறும் இருபத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு வந்து காட்டு கொடுத்து இது கூட எயிட் இன்ச் ஸ்ப்ரிங் மேட்ரஸ் கொடுத்து உங்களுக்கு கொடுக்குறோன்னா இது மட்டும் இல்லை, இதில் வந்து பத்து டிசைன் இருக்குது.
எயிட் inch.
நீங்கள் எந்த டிசைன் செலக்ட் பண்ணீங்கனாலும் வெறும் இருபத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு ஸ்ப்ரிங் மேட்ரஸோட கொடுத்துடலாம்னா இது மட்டும் எந்த டிசைன் எடுத்தீங்கனாலும் ஒரே ரேட்டு தானே.
ஓ, எந்த டிசைன் எடுத்தாலும் ஒரே ப்ரைஸ் தான்
இது இல்லாமல் உங்களுக்கு ஈஸி இஎம்ஐ பஜாஜ்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபினான்ஸ் வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றோன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணா வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா நீங்கள் எக்ஸ்ட்ரா பே பண்ணீங்கன்னா உங்கள் வீட்டுக்கே கொண்டு வந்து இறக்கி கொடுத்துடலாம்.
கொடுத்துடலாம், கரெக்டுங்களா? இப்போ இந்த ஆஃபர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக வந்து நேரில் வந்து நிறைய பேர்னால வாங்க முடியாமல் இருக்கணும். அவங்களுக்கெல்லாம் என்ன மாதிரி ஆப்ஷன் பண்ணி கொடுத்துருக்கீங்க
ஆனால் நம்ம வந்து நேரில் வரோம்னு அவசியமே கிடையாதுன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கே இருந்தீங்கனாலும் உங்களுக்கு ஆன்லைன் புக்கிங்கே பண்ணி நம்ம உங்கள் வீட்டுக்கே டெலிவரி பண்ணிடுவோம். அதே மாதிரி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சென்னை புக்கிங் பண்ணுறாங்க, சென்னையில் நான் வந்து கோயம்பேடில் நின்றுட்டு நீங்கள் தான் வந்து அங்கே எடுத்துக்கணும், இல்லை வட வடபழனியில் நின்றுட்டு அங்கே வந்து எடுத்துக்கணும், அந்த மாதிரிலாம் எதுவுமே சொல்ல மாட்டோம். ஹோம் டெலிவரியாக பண்ணிடுவோம்.
வீட்டுக்கே?
உங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லாமல் உங்கள் வீட்டில் இறக்கி நீட்டாக ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருவோம்னா இதுதான் நம்ம ரெகுலராக பண்ணிகிட்டு இருக்கிறது.
இந்த கட்டில் ஆஃபர் எல்லாமே பட்டோம், காம்போ ஆஃபர் மாதிரிலாம் எதுவும் போடலையா ஆடிக்கு?
ஆனால் நம்ம காம்போ ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாலேருந்து ஒன்னே கால் லட்ச ரூபா வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு இருபது வெரைட்டியான காம்போ இருக்குதுன்னா RAKSHA FURNITURE COIMBATORE நம்ம இன்ஸ்டா போய் ஃபாலோ பண்ணிங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் காம்போ உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும்.
கலர் கஸ்டமைஸ்லேருந்து உங்களுக்கு வாரண்டி வரைக்கும், பஜாஜில் வரைக்கும், அது போக வந்து டெலிவரி வரைக்கும் அதுலேயும் நம்ம எல்லாமே சொல்லியிருக்கோம்னா பார்த்துக்கலாம். அடுத்த இந்த ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா three plus one plus one வந்து ஆடி ஆஃபர் என்ன போட்டிருக்குன்னா, உங்களுக்கு பிக் சைஸில் வந்து P U set three plus one plus one வந்து பார்த்தீங்கன்னா வெளி மார்க்கெட்டில் இருபத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு போயிட்டு இருக்கு. நம்ம பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு உங்களுக்கு three plus one plus one கொடுத்து இதுக்கு ஃப்ரீயாக வந்து ஒரு டீப்பாயும் கொடுத்துட்றோம்.
டீப்பாயும் ஃப்ரீயாக கொடுக்குறீங்களா?
டீப்பாயும் ஃப்ரீயாக கொடுத்துட்றோம். இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கலர் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். டூ இயர்ஸ் சர்வீஸ் வாரண்டி கொடுத்துட்றோம். இதுக்கும் பஜாஜில் வந்து ஈஸி இஎம்ஐயை வந்து ஆல் ஓவர் தமிழ்நாடு கன்வ கன்வெர்ட் பண்ணிக்கலாம். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா நீங்கள் பே பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஹோம் டெலிவரியை ஆல் ஓவர் தமிழ்நாடு கொடுத்துடலாங்க.
வீட்டுக்கே டெலிவரி பண்ணிடலாம், கரெக்டுங்களா?
ஃப்ரீ வீட்லேயே வந்து.
ஸோ இது நல்லா குவாலிட்டியான. ஆமாங்க,
ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பண்ணியிருக்கிறது வந்து ஃப்ளோக் மெட்டீரியலில் பண்ணியிருக்கோம்.
ஓகே,
ஒரு ஹை பட்ஜெட்டில் பண்ணுற சோஃபாக்கு என்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணுவோம் அதே ஃப்ளோக் மெட்டீரியலில் பண்ணி பேக்கெட் ஸ்ப்ரிங் போட்டிருக்கோம்.
யூஸ் பண்ணுவோமோ
நீங்கள் எந்த ஷோரூம் போனீங்கனாலும் இந்த ரேட்டுக்கு பேக்கெட் ஸ்ப்ரிங்லாம் போட்டு பண்ண மாட்டாங்க. நம்ம வந்து இதுக்கு பேக்கெட் ஸ்ப்ரிங் போட்டு ஃப்ளோக் மெட்டீரியல் போட்டு நாற்பத்தி ரெண்டு டென்சிட்டியில் ஃபோம் போட்டு வெறும் பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு இந்த ஆடி ஆஃபராக நம்ம வந்து கொடுக்குறோம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக ஒரு டீப்பாயும் கொடுத்துட்றோம்.
கொடுத்துட்றோம்.
மார்க்கெட் பிரைஸ் வந்து இருபத்தி அஞ்சு, நம்ம ஆடி ஆஃபர் பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் பதினஞ்சு. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா three plus one plus one வெறும் பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு கலர் கஸ்டமைஸ் பண்ணி உங்களுக்கு வந்து ஃப்ளோக் மெட்டீரியலை வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணி உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி டூ டென்சிட்டியில் வந்து கீழே வந்து ஃபோம் போட்டிருக்கோம். டூ இயர்ஸ் சர்வீஸ் வாரண்டியோட ஆல் ஓவர் தமிழ்நாடு வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா நீங்கள் எக்ஸ்ட்ரா பே பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஹோம் டெலிவரியாக பண்ணிடலாம். இதுக்கும் பஜாஜில் வந்து ஈஸி இஎம்ஐயை வந்து நம்ம கன்வெர்ட் பண்ணிக்கலாம். மார்க்கெட்டில் முப்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குற இந்த டீ குட் சோஃபா நம்ம ஆடி ஆஃபராக வெறும் பதினாறாயிரம் ரூபாய்க்கு three plus one plus one including குஷனோட வந்து நம்ம கொடுத்துட்றோம். இந்த டீ குட் சோஃபா உங்களுக்கு வேணா வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா நீங்கள் எக்ஸ்ட்ரா பே பண்ணீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு உங்களுக்கு ஹோம் டெலிவரி பண்ணிக்கலாம். இதுக்கும் பஜாஜில் ஈஸி இஎம்ஐயை வந்து கன்வெர்ட் பண்ணி கொடுத்துடலாங்க.
நான் இது குஷனோடய அந்த ப்ரைஸ் தான் சொல்கிறீங்களாண்ணா?
குஷனோடைய வந்து இன்க்ளூடிங் குஷனோட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பதினாறாயிரம் ரூபாய்க்கு இது கொடுத்துட்றோம். இதில் வெறும் த்ரீ சீட் மட்டும் வேணும்னா வெறும் எட்டாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் பே பண்ணீங்கன்னா உங்களுக்கு வெறும் த்ரீ சீட் மட்டும் கொடுத்துடலாம்.
ஃப்ரீயாக கொடுத்துட்றேன், கரெக்டுங்களா?
அடுத்த ஆடி ஆஃபர் என்ன பார்க்க போறீங்கன்னா பிரீமியமான லக்ஸுரியான ரெக்லைனர் சோஃபா தான் நீங்க பார்க்க போறீங்க. இதுல வந்து three plus one one R plus one R வந்து நம்ம கொடுக்குறோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா வெளி மார்க்கெட்ல அறுபது டு அறுபத்தஞ்சு ரூபா வரைக்கும் வரும். நம்ம ஆடி ஆஃபர்ல வெறும் முப்பத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு வந்து ரிலாக்ஸ் பண்றதுக்கு வந்து ரெக்லைனர் சோஃபாவோட கொடுத்துட்றோம். வெறும் முப்பத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கு ரிலாக்ஸ் பண்றதுக்கு ரெக்லைனர் சோஃபாவோட கொடுத்துட்றோம். ப்ளஸ் இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கலர் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து டஸ்ட் ப்ரூஃப் வாட்டர் ப்ரூஃபில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிளாத் போட்டிருக்கோம். உங்களுக்கு ஹெவி மேக்கில் வந்து மெட்டீரியல் போட்டிருக்கோம். கீழே வந்து பேக்கெட் ஸ்ப்ரிங் வந்து நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். இது எல்லாமே சேர்த்து வெளி மார்க்கெட்டில் அறுபத்தஞ்சு ரூபா வரும். நம்ம ரக்ஷாவோட ஆடி ஆஃபராக வெறும் முப்பத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு three plus one R plus one R கொடுத்துட்றோம். இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணா வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா நீங்கள் எக்ஸ்ட்ரா பே பண்ணீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாட்டில் ஹோம் டெலிவரியே பண்ணிக்கலாம். இது இல்லாமல் உங்களுக்கு பஜாஜில் ஈஸி இஎம்ஐயாக வந்து இந்த ப்ராடக்ட்டுக்கு உண்டான காசை வந்து இஎம்ஐயாக நீங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம்.
எடுத்துக்கலாம், கரெக்டுங்களாண்ணா? நம்ம இந்த மாதிரி லக்ஸரியான சோஃபாக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஆடி ஆஃபர் கொடுத்துருக்கீங்களா?
ஆனால் கண்டிப்பானா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெளி மார்க்கெட்டில் அறுபது ரூபாய்க்கு போயிட்டு இருக்க இந்த லக்ஸுரி பாக்கார்னர் சோஃபா நம்ம ஆடி ஆஃபராக வெறும் முப்பதாயிரம் ரூபாய்க்கு கலர் கஸ்டமைஸ் பண்ணி டூ இயர்ஸ் சர்வீஸ் வாரண்டியோட நம்ம கொடுக்குறோன்னா பத்து பேர் உட்காரலாம்ண்ணா.
எத்தனை பேர் இதில் உட்காரணும்? இவ்வளோ பெருசாக இருக்கா? பத்து பேரா உட்காரலாம், படுத்துக்கலாம்.
பத்து பேர் நீங்கள் வந்து ரிலாக்ஸாக உட்காந்துக்கலாம் உட்காந்துக்கலாம் படுத்துக்கலாம். உங்களுக்கு வந்து எல்லாமே வந்து சூப்பராக இருக்கும். இது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலர் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். டஸ்ட் ப்ரூஃப், வாட்டர் ப்ரூஃபில் வந்து உங்களுக்கு ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஸோ
இதில் வந்து colour customise, two years service warranty. இது இல்லாமல் பஜாஜில் ஈஸி இஎம்ஐயாக வந்து நம்ம கன்வெர்ட் பண்ணிக்கலாம் ஆல் ஓவர் தமிழ்நாடு. இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும்னா வெறும் மூணாயிரம் ரூபா நீங்கள் எக்ஸ்ட்ரா பே பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஹோம் டெலிவரியே பண்ணிடலாம்.
கொடுத்துடலாம். இப்போ லைவ்ல மூணு மாடல் வச்சிருக்காங்க. ஒரே டிசைன் பேட்டர்னில் பார்த்தீங்கன்னா தெரியும், சின்ன சின்ன சேஞ்சஸ். அதாவது அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கார்னர் கொடுத்துருப்பாங்க, இங்கே ஒரு லுக் எப்படி இருக்குன்னு பாருங்க. ஆனால் எல்லாமே ஒரே கலர் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. அடுத்த ஆடி ஆஃபர் தலைவரே,
தலைவரே, இந்த ஆடி ஆஃபருக்கு நீங்களே இதுக்கு ப்ரைஸை வந்து கிரியேட் பண்ணுங்க. அந்த ப்ரைஸுக்கு நம்ம கஸ்டமர் கொடுத்துடலாம் தலைவரே.
நான் என்னை கேட்டிங்கன்னா நான் ரொம்ப கம்மியாக சொல்லிடுவேண்ணா.
தலைவரே, உங்களுக்கு வெளி மார்க்கெட் தெரியுமில்ல, ஆல் ஓவர் தமிழ்நாடு எல்லா ஷோரூம்ல எடுத்துருக்கீங்களா?
தெரியும் தெரியும் தெரியும், எடுத்துருக்கேன்.
இதுக்கு நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுங்க, அந்த ரேட்டுக்கு நான் சப்ளை பண்ணுறேன்.
ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ரெக்
உங்களுக்கு வந்து ஒரு திவான் வந்துடும், ஒரு ஆம்ரஸ் வந்துடும், ஒரு த்ரீ சீட் வந்துடும், ஒரு டூ சீட் வந்துடும், அது போக ஒரு கார்னர் வந்துடும். ஃப்ளோக் மெட்டீரியல் வந்து நம்ம போட்டிருக்கோம்.
உடன் ஃபினிஷிங் வந்துடும், உடன் ஃபினிஷிங் வந்துடும்.
உட்டன் ஃபினிஷிங்கும் வந்துடும். ப்ளஸ் இது வந்து பார்த்தீங்கன்னா அட்ஜஸ்ட்மெண்ட் ஹெட்ரெஸ்ட்டும் வந்துடும். இது எல்லாமே சேர்த்து நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுறீங்க, அந்த ரேட்டுக்கு நான் தரேன்.
நான் எனக்கு தெரிஞ்சு இது வெளிமாடு ரேட்டே வேறு. எனக்கு தெரிஞ்சு நீங்கள் இதை வந்து சார் நான் சொல்கிறேன் இருபத்தெட்டாயிரம் கொடுப்பீங்களா? கொடுக்க முடியுமா உங்களால்?
நான் இருபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்காக ஆடி ஆஃபர் ஃபுல்லாகவே இந்த மாடல் இருபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு ஆல் ஓவர் தமிழ்நாடு நான் கொடுத்துட்றேன்.
நான் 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 சும்மா நான் சும்மா ஏதோ வீடியோ கேட்டேண்ணா.
ஹண்ட்ரட் பர்சன்ட் இருபத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கு ஆல் ஓவர் தமிழ்நாடு இந்த பாக்கார்னர் சோஃபா செட்டு கொடுத்துட்றேன்னா, இந்த சோஃபா செட்டுக்கு உங்கள் வீட்டுக்கு வேணும்னா வெறும் மூணாயிரம் ரூபாய் நீங்கள் எக்ஸ்ட்ரா பே பண்ணீங்கன்னா போதும்.
நான்
வெறும் இருபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு நான் கொடுத்துட்றேண்ணா உங்களுக்காக.
நான் சும்மா ஏதோ வீடியோவில் சொன்னேன்னு பார்த்து உண்மையாக ஃபிக்ஸ் பண்ணிட்டாருங்க. இது நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். இவ்வளோ பெரிய லக்ஸரி சோஃபா கண்டிப்பாக மார்க்கெட்டில் ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் ரூபா எடுக்க முடியாது.
ஆனால் செக் பண்ணாவெல்லாம் வேணாம்.
ஆ ஆமாம், லெஃப்ட் ரைட்டு.
பன்னெண்டு அடி லென்த்து, ஏழு அடி ஏழு அடி லெஃப்ட் ரைட்டு, பன்னெண்டு அடி லென்த்து, ஏழு அடி ஏழு அடி லெஃப்ட் ரைட்டு உங்களுக்கு இருக்குது. வெறும் இருபத்தெட்டாயிரம் ரூபா. நீங்கள் சொன்ன பேச்சுக்கு ஆடி ஆஃபர் ஃபுல்லாக நான் இந்த ரேட்டு கொடுத்துட்றேண்ணா.
ஸோ கேட்டு வாங்கிக்கோங்க. இந்த ப்ராடக்ட் வந்து ஒரு பீஸ் தான் இருக்கா, நான் மறுபடியும் பிடிக்கலாங்களா?
ஆனால் நூறு இல்லைன்னா ஆயிரம் பீஸ் கேட்டிங்கனாலும் கொடுத்துடலாண்ணா.
பண்ணித்தர ரெடி.
நான் இது மட்டும் இல்லைன்னா ஆடி ஆஃபரில் நிறைய சோஃபா இருக்குன்னா வெளி மார்க்கெட்டில் ஐம்பதாயிரம் ரூபானா நம்ம ஆடி ஆஃபருக்காக முப்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம். வெளி மார்க்கெட்டில் இருபத்தி எட்டாயிரம் ரூபானா நம்ம ஆடி ஆஃபருக்காக இருபத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
இருபத்தி மூணாயிரம் ரூபாய்க்கா?
இருபத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோன்னா, ஆனால் வெளி மார்க்கெட்டில் இந்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரம் ரூபானா நம்ம வெறும் பதிமூணாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோங்கண்ணா.
எழுதுனா பதிமூணாயிரம் ரூபாய் இவ்வளோ பெருசா?
வெறும் பதிமூணாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோன்னா ஆடி ஆஃபர் வெறும் பதிமூணாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோன்னா, இதே சோஃபா கம்பர்ட் வெளி மார்க்கெட்டில் இது வந்து முப்பத்தஞ்சாயிரம் ரூபானா இது வெறும் இருபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு வந்து சோஃபா கம்பர்ட் வித் திவானு த்ரீ ப்ளஸ் எல்லாமே சேர்த்து வெறும் இருபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குற ஆடி ஆஃபருங்கண்ணா.
ஆடி ஆஃபரில் வாய்ப்பே இல்லைங்க. இங்கே பாருங்க, எத்தனை எத்தனை பொருள், எத்தனை எல்லா கார்னரு.
எடுத்துட்டு போயிட்டே இருக்கலாங்கண்ணா. எல்லாமே உங்களுக்கு ஆடி ஆஃபர் தானா. வெளி மார்க்கெட்டில் இருபத்தி எட்டாயிரம் ரூபானா நம்ம வெறும் இருபத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு த்ரீ வெறும் இருபத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு three plus two plus corner plus உங்களுக்கு கப்போர்டோட வந்துருங்கண்ணா.
இருபத்தி மூணாயிரம் ரூபாய்க்கா எல்லாமே வந்துடும். கரெக்டுங்களா?
கலர் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். டூ இயர்ஸ் சர்வீஸ் வாரண்டி இருக்குது. ஈஸி இஎம்ஐயும் கன்வெர்ட் பண்ணி கொடுத்துட்றோம். வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறுவா எக்ஸ்ட்ரா பே பண்ணிங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு டெலிவரியும் கொடுத்துறோம்.
கொடுத்துடலாம். கரெக்டுங்களா?
ஏகப்பட்ட ஆஃபர் இருக்குங்க இந்த ஆடிக்கு. நீங்கள் வந்து கண்டிப்பாக ஏதோ பொருள் வாங்க நினச்சிட்டு இருந்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு சரியான ஜாக் பாட்டு தான். ஏன்னா எல்லாமே ப்ரைஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது, அடிச்சு நோத்திட்டு இருக்காரு. அடுத்துண்ணா
இப்போ பார்க்க போகிறது ஒரு லக்ஸுரி கார்னர் சோஃபா செட்னா உங்களுக்கு வந்து க்யூட்டாக ப்ரீமியமாக இருக்கும். வெளி மார்க்கெட்டில் வந்து நாற்பத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு சேல் பண்ணிட்டு இருக்காங்கன்னா நம்ம இந்த ஆடி ஆஃபருக்காக வெறும் இருபத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு கலர் கஸ்டமைஸ் பண்ணி டூ இயர்ஸ் சர்வீஸ் வாரண்டியோட உங்கள் ஹோமுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா நீங்கள் எக்ஸ்ட்ரா பே பண்ணீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு உங்கள் வீட்டிலே டெலிவரி பண்ணிக்கலாம். இதுக்கும் ஆல் ஓவர் தமிழ்நாடு பஜாஜில் ஈஸி இஎம்ஐயாவும் கன்வெர்ட் பண்ணி கொடுத்துடலாம்.
அடுத்துண்ணா இதே நான் ரேட் போயிட்டு இருக்கீங்க ஆஃபருக்கு?
ஆனால் இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆடி ஆஃபருக்காக இருபத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம்னா எல்லாம் இதெல்லாமே இருபத்தி மூணுனா.
இருபத்தி மூணு
ஆனால் இந்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா வெளி மார்க்கெட்டில் ஐம்பது ரூபாய்க்கு போயிட்டு இருக்குங்கன்னா நம்ம வெறும் முப்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
முப்பதாயிரம் ரூபாய்க்கு ஹெட்ரஸ் அட்ஜஸ்ட்மெண்ட்டோட.
முப்பதாயிரம் ரூபாய்க்கு கலர் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். ஃபோல்டிங் அட்ரஸோட வந்து உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓ
இதெல்லாமே வெறும் இருபத்தி மூணாயிரம் ரூபா தானே உங்களுக்கு. த்ரீ எல்லாமே இருபத்தி மூணு உங்களுக்கு three plus two plus corner வந்துடும்.
இருபத்தி மூணு.
இதுக்கும் கலர் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். டூ இயர்ஸ் சர்வீஸ் வாரண்டி கொடுத்துறோம். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வெறும் இருபத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துறோம்.
ஸோ எனக்கு ஒரு சில முக்கியமான கொஸ்டின்ஸ் இருக்குன்னா நான் அந்த பக்கம் வந்துடுறேன், பேசிடலாம் வாங்க.
சொல்லுங்கண்ணா.
வீடியோட ஃபைனல் கொண்ட இந்த ஆடியோ ஆஃபர் கம்ப்ளீட்டாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. சத்தியமாக எல்லாமே சாக்காகிற மாதிரி இந்த பத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது கட்டிலாக இருக்கட்டும், இருபத்தி நாலாயிரம் கட்டிலாக இருக்கட்டும், எல்லாமே மார்க்கெட்டோட ரொம்ப கம்மியான ப்ரைஸில் வந்து மெயினாக நாம ஓனாக மேனுஃபேக்சர் பண்ணுறோம்.
ஓன் மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுனால தானே இந்த ரேட்டுக்கு நம்ம பண்ண முடியுது.
கரெக்டுங்களா? ப்ரைஸ் கொடுக்க முடியுது, இல்லாட்டி சத்தியமாக வாய்ப்பே கிடையாது.
ஆமாண்ணா,
அதுவும் அந்த எயிட் இன்ச் ஸ்ப்ரிங் மேட்ரஸ் வேறு கொடுக்குறாங்க. இதெல்லாம் எப்படி சத்தியமாக எனக்கு தெரியல, ஆனால் கொடுத்துட்டு இருக்காங்க. டெஃபினட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே நான் மறுபடியும் கூட அட்ரஸ் ரெண்டு அட்ரஸ் பிரான்ச்சோட தெளிவாக சொல்லியிருக்கேன்
கண்டிப்பாக. ஆனால் நம்மளுடைய அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா காந்திபுரத்துலேருந்து சக்தி மெயின் ரோடு வந்தீங்கன்னா ப்ரோசோன் மால் இருக்கும். ப்ரோசோன் மால்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டரில் சென்ட்ரல் பார்க் அப்பார்ட்மெண்ட்னு ஒரு பதிமூணு மாடி அப்பார்ட்மெண்ட் இருக்குன்னா அதுக்கு ஆப்போசிட்டில் பூபதி நகரில் தான் நம்ம ஃபர்னிச்சர் வந்து லொக்கேட் ஆயிருக்குண்ணா.
கொடுத்துட்டு இருக்கேன். அதே மாதிரி திருப்பூரில் இருக்கிற பிரான்ச்சும் வந்து பார்த்தீங்கன்னா
திருப்பூரில் அதே மாதிரி நீங்கள் பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து காங்கேயம் மெயின் ரோடு வந்தீங்கன்னா டிமார்ட் இருக்கும். டிமார்ட்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டரில் ரைட் சைட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஷாப் வந்து லொக்கேட் ஆயிருக்குண்ணா.
மாட்டுக்கு. ஸோ இந்த ரெண்டு பிரான்ச்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆஃபர் இருக்க போதுங்க. டெஃபினட்டாக நீங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக விசிட் பண்ணி வாங்கலாம், வாங்கிக்கலாம். இல்லாட்டி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெலிவரி பற்றி, இந்த வாரண்டியை பற்றி, இஎம்ஐ பற்றி நான் கேள்வி கேள்வியே கேட்க வேணான்ற அளவுக்கு வீடியோ ஃபுல்லாக நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக சொல்லியிருப்பாங்க. ஸோ எல்லாமே நீங்கள் பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. இவங்களோட அட்ரஸ் சொல்கிறது, மேப் லொகேஷன் வரைக்கும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆடி முழுக்க டெஃபினட்டாக நீங்கள் பல்லாயிரக்கணக்கில் பணத்தை மிச்சம் பண்ணக்கூடிய அளவுக்கு இந்த ஆஃபரில் இருக்க போதுங்க. டெஃபினட்டாக இந்த ஆஃபரில் யூஸ் பண்ணிக்கோங்க. கீழே அட்ரஸ் எல்லாமே கொடுத்துருக்கேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மாதிரி டிஃப்ரெண்டான வீடியோவில் சந்திக்கிறேன். அண்டில் அந்த பார்க்க முடிச்சு. டாட்டா, thank you, thank you so much.
right.